Husband and wife இந்த உறவுல சண்டை வராத வீடே இல்லைன்னு சொல்லலாம். ஆனா பலன் அந்த சண்டை அடிக்கடி வருது, சின்ன சின்ன விஷயத்துக்கு எல்லாம் பெருசா வெடிக்குதுன்னா அங்க கொஞ்சம் கவனம் தேவைன்னு அர்த்தம். ஐயோ மறுபடியும் சண்டையான்னு நினைக்கிற எல்லா தம்பதிகளுக்கும் தான் இந்த வீடியோ. முதல்ல ஒரு விஷயத்தை ஆழமா புரிஞ்சுக்கோங்க. சண்டையே வராம இருக்கிறது நல்ல தாம்பத்தியம் இல்லை. சண்டை வந்தாலும் அதை எப்படி பேசி தீர்க்கிறீங்க, அதுக்கப்புறம் எப்படி முன்ன விட அன்பா இருக்கிறீங்கிறதுல தான் வெற்றியே இருக்கு. சரி, இந்த அடிக்கடி வர்ற சண்டையை எப்படி குறைக்கலாம்? முதல் டிப், Timing. ஆமா, பேசுறதுக்குன்னு ஒரு நேரம் காலம் இருக்கு. ஆபீஸ் முடிஞ்சு டயர்டா வர்றப்பவோ, பசியில இருக்கிறப்பவோ, இல்ல தூக்க கலக்கத்துல இருக்கிறப்பவோ ஒரு முக்கியமான பிரச்சனையை பேச ஆரம்பிக்காதீங்க. அந்த நேரம் சின்ன நெருப்பு பொறி கூட பெரிய காட்டுத்தீயா மாறும். ரெண்டு பேரும் ரிலாக்ஸா நிதானமா இருக்கிற ஒரு நேரத்தை தேர்ந்தெடுங்க. ஒரு ஈவினிங் டீ குடிக்கும் போதோ இல்ல ஒரு வாக் போகும்போதோ பேசலாம். ரெண்டாவது, குறை சொல்லாதீங்க, தேவை என்னன்னு சொல்லுங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். உதாரணத்துக்கு, நீங்க எப்ப பார்த்தாலும் போன்லயே இருக்கீங்க, என்னைய கண்டுக்கவே மாட்டேங்கிறீங்கன்னு சொல்றதுக்கு பதிலா, நாம ரெண்டு பேரும் சேர்ந்து கொஞ்ச நேரம் பேசினா நல்லா இருக்கும்னு தோணுது, எனக்காக கொஞ்சம் டைம் ஒதுக்குங்களேன்னு கேட்டு பாருங்க. முதல்ல சொன்னது குற்றச்சாட்டு, ரெண்டாவது சொன்னது அன்பான வேண்டுகோள். எதுக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் கிடைக்கும்னு நீங்களே யோசிச்சு பாருங்க. மூணாவது, கேட்கறதுக்கு கத்துக்கோங்க. பல சண்டைகள்ல நம்ம பேசுறதுக்கு கொடுக்கிற முக்கியத்துவத்தை எதிராளி பேசுறத கேட்கறதுக்கு கொடுக்கறதே இல்லை. அவங்க பேசி முடிக்கிறதுக்குள்ள பதில் சொல்றதுக்கு மனசுக்குள்ள 1000 வார்த்தைகளை தயார் பண்ணி வச்சிருப்போம். அமைதியா அவங்க என்ன சொல்ல வராங்க, அவங்களோட உணர்வு என்னன்னு முழுசா காது கொடுத்து கேளுங்க. பாதி பிரச்சனை அங்கேயே முடிஞ்சிடும். அவங்க பேசுறப்ப சரி புரியுதுன்னு சொல்றது கூட நான் உன்னை கவனிக்கிறேன்னு சொல்றதுக்கு சமம். நாலாவது, பழைய குப்பையை கிளறாதீங்க. இது பலரும் செய்யற பெரிய தப்பு. இப்போ நடக்கிற சண்டையில எப்போவோ நடந்த ஒரு பிரச்சனையை இழுத்துட்டு வர்றது. 10 வருஷத்துக்கு முன்னாடி உங்க மாமியார் சொன்னதையோ, 5 வருஷத்துக்கு முன்னாடி அவங்க செஞ்ச ஒரு தப்பையோ இப்போ எதுக்கு இழுக்கணும்? அந்தந்த பிரச்சனையை அப்பப்பவே பேசி முடிச்சு அங்கேயே புதைச்சிருங்க. பழைய காயங்களை திரும்ப திரும்ப கீறுனா அது ஆறவே ஆறாது. கடைசியா, ஒருத்தரோட கோபம் அதிகமா இருக்கிறப்ப இன்னொருத்தர் அமைதியா இருங்க. ரெண்டு பேரும் ஒரே நேரத்துல கத்துனா அங்க யாரு என்ன பேசுறாங்கன்னே புரியாது. ஒருத்தர் புயல் மாதிரி இருந்தா இன்னொருத்தர் மரம் மாதிரி அமைதியா நில்லுங்க. புயல் ஓய்ஞ்சதும் பேசிக்கலாம். சாரி கேட்கறதுல ஈகோ பார்க்காதீங்க. தப்பு யார் மேல இருந்தாலும் அந்த சூழலை சரி பண்ண, உறவை காப்பாத்த நான் ஒருபடி இறங்கி போறேன்னு நினைச்சு பாருங்க. இந்த சின்ன சின்ன விஷயங்களை கடைபிடிச்சு பாருங்க. உங்க வீட்டுல சண்டைகளின் சத்தம் குறைஞ்சு சிரிப்பின் சத்தம் அதிகமாகும். வாழ்க்கை அழகாகும்.